ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் 9, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். எல்லாவற்றிற்கும் மேலாக அனைவரிடமும் பிரேமையை வளர்த்து கொள்ளுங்கள். அது பொறாமை, கோபம், வெறுப்பு ஆகியவற்றை அழித்துவிடும். ஆண்டவனும் ஆசையும் ஒரே இதயத்தில் ஒன்றாக இருக்க முடியாது. அதாவது ராமனும் காமனும் ஒரே இதயத்தில் ஒன்றாக இருக்க முடியாது. நான் உங்களிடம் இவ்வளவு பிரேமையுடன் பேசிக் கொண்டிருக்கும் போது உங்களால் என் மீது எந்த வெறுப்பையும் வளர்த்து கொள்ள முடியாது. பிரேமை உலகனைத்தையும் ஒரே குடும்பமாக ஆக்குகிறது. அது இணக்கத்தை உருவாக்குவதற்கான தலைசிறந்த கருவியாகும். விவசாயி நாற்றை நட்டு அதை மிகுந்த அக்கறையுடன் கவனித்துக் கொள்கிறான். களைகளை அகற்றி, பூச்சிகளை அழித்து, தேவையான நேரத்தில் நீர் பாய்ச்சி, உரமிட்டு அறுவடை செய்து தனது களஞ்சியத்தை நிறைத்து கொள்ளும் நாளுக்காக காத்திருக்கிறான். அதேபோல் நீங்களும் பிரேமையை போஷித்து வளர்த்து வெறுப்பு மற்றும் பொறாமையின் களைகளை அகற்ற வேண்டும். சிவப்பு நிற கண்ணாடியை அணிந்து கொள்ளுங்கள், அனைத்தும் சிவப்பு நிறத்தில் தோன்றும். பிரேமை எனும் கண்ணாடியை அணிந்து கொள்ளுங்கள், அனைவரும் அன்பானவர்களாகவும் நல்லவர்களாகவும் தோன்றுவார்கள். தெய்வீக அருளுரை, செப்டம்பர் 1, 1958. சூரியன் உதித்தவுடன் தாமரை மலர்வதைப் போல பிரேமை புகுந்தவுடன் மனித இதயமும் மலர்கிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.